வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று சுதர்சன ஹோமம் யாருக்கு செய்ய வேண்டும்? சுதர்சன ஹோமம் ஜாதக ரீதியாக யாருக்கு பரிகாரமாக அமையும்? எல்லோரும் எல்லா ஹோமங்களையும் செய்யலாம் என்று நினைக்கக்கூடாது. நம்முடைய ஜாதக ரீதியான அமைப்பிற்கு பொருத்தமான பரிகாரம் எதுவோ அதை மட்டுமே செய்து நாம் அதை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நமது வாழ்க்கையில் உயர்ந்த நிலை கிடைக்கும். ஒருவரின் ஜாதகத்தில் பாப கிரகங்கள் அமைந்திருக்கும் இடத்தை வைத்து அவர்களின் வாழ்வில் ஏற்பட போகும் நன்மை தீமைகளை தவிர்க்கலாம். பாவகிரகங்கள் லக்னத்திலிருந்து மூன்று, ஆறு, எட்டு, பன்னிரண்டு ஆகிய இடங்களில் அமரும்போது அது நம் தீய இயல்புக்கு மாறாக நற்பலன்களையே கொடுக்கும். கெட்டவர் கெட்டிடின் கேடு இல்லை என்பது சாஸ்திரம். சில நேரங்களில் அது செல்வ வளம் சேர்வதற்கும் பெரும் பலன் அடைவதற்கும் காரணமாகவும் இருக்கும். இப்படி புகழும் செல்வமும் அடைபவர்களுக்கு கேட்காமலேயே பகையும் பொறாமையும் திருஷ்டியும் ஏற்பட்டுவிடும். சந்திரனே மனோகாரகன். மனம் வலிமையாக இருந்தால் எப்படிப்பட்ட சவால்களையும் சந்தித்து வெற்றி காணலாம். ஆனால் சிலரின் ஜாதகத்தில் சந்திரன் சுபராக இருந்தாலும் சாதகமில்லாமல் மூணு, ஆறு, எட்டு, பன்னிரண்டு ஆகிய இடங்களில் அமர்ந்து தீய பலன்களை கொடுப்பார். இப்படிப்பட்ட அமைப்பை பெற்ற ஜாதகர்கள் மனப்போராட்டம் நிறைந்த வாழ்க்கையில் மேற்கொள்வார்கள். குறிப்பாக சந்திரன் நீசமடையும் விருச்சிக லக்னத்தில் சந்திரன் அமைந்த ஜாதகக்காரர்களுக்கு மனம் எப்போதும் அலைபாயும் நிலை வரும். பிறந்த திதி நட்சத்திரம் அடிப்படையிலும் சிலருக்கு தோஷங்கள் உண்டாகும். நம்மோடு இருப்பவர்களே அனுகூல சத்துருக்களாக இருப்பார்கள். இப்படி சம்பந்தமே இல்லாமல் உருவாகும் பகை, பொறாமை, கண் திருஷ்டி, தோஷம், மனப்போராட்டம் ஆகிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் உரிய பரிகாரம்தான் சுதர்சன ஹோமம் என்பது. இந்த ஹோமத்துக்கான சமித்துக்களில் தாயுருவி முக்கியமானதாக இருக்கும். சர்க்கரை பொங்கலை ஆண்டவனுக்கு சமர்ப்பித்து இந்த ஹோமம் செய்யலாம். இதன்படி யார் யாருக்கு பாதகமாக இருக்கின்றதோ ஜாதக ரீதியாக அவர்கள் இந்த சுதர்சன ஹோமத்தை செய்து பாபங்கள் நீங்கி சிறப்பாக வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய நமச்சிவாய.